வணக்கம், நான் அக்குபஞ்சர் மருத்துவர் ரதீஷ் பேசுகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்த பேஷண்ட் வந்து இப்போ அவங்களுடைய சிகிச்சையினுடைய பலனை வந்து இப்போ அவங்கள்ட்ட நம்ம அப்டேட் பண்ணுவாங்க. ஆனால் நம்மகிட்ட இங்கே ஒற்றைப்புள்ளி சிகிச்சைக்கு acupuncture treatment வந்துட்டு இருக்கிறீங்களே, இப்போ நமக்கு என்ன தொந்தரவுக்காக வந்தீங்க?
ஆமாங்க சார்.
இப்போ அது எவ்வளோ நாளாக வந்துட்டுருக்கிறீங்க? இப்போ வந்ததுக்கப்புறம் இப்போ எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, அதை பற்றி நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்.
நான் இந்த டென்ஷன் தலைவலி அந்த மாதிரி தொந்தரவுக்கு வந்தேங்க சார்.
சரி சரி சரிங்க.
அப்புறம் இப்போ வந்துட்டு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இப்போ அந்த முதல்ல மாத்திரை எடுத்தால் தான் அந்த தொந்தரவு இல்லாமல் இருந்தது.
சரி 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 சரிங்க.
இப்போது மாத்திரை இல்லாமையே அந்த ஓரளவுக்கு சமாளிக்க முடியுதுங்க. இப்போ அதிகமாக அந்த பெயின் வர்றதில்லை.
முடியுது முடியுது. வர்றதில்லை.
ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குங்க.
சரி சரி சரி.
ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்குது.
முன்னேற்றம் இருக்குது.
ம்.
சுமார் எத்தனை வருஷமாக அந்த தலைவலி இருக்குங்க அண்ணா?
இது ஒரு ரெண்டு வருஷமாக இருக்குங்க சார்.
தலைவலி இருக்குதுங்க.
ஆமாங்க.
ஆ சரி சரி. வேறு மருத்துவங்கள் ஏதாவது பார்த்தீங்களா?
இதை வேறு ஆங்கில மருத்துவம் பார்த்தேங்க.
சரி
அப்புறம் பார்த்துட்டு என்ன அந்த மாத்திரை சாப்பிட்ற வரைக்கும் பெயின் இல்லாமல் இருக்கும்.
சரிங்க.
மாத்திரை சாப்பிட நிறுத்திட்டோம்னா திரும்ப ஒரு மாதத்துல அந்த பெயினை ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஸ்டார்ட் ஆகுங்க.
ஸ்டார்ட் ஆயிரும்.
அப்புறம் இப்போ நான் ஏற்கனவே முதல்ல இந்த acupuncture பற்றி நமக்கு ஒரு புரிதல் இருந்ததுனால அப்புறம் ரெண்டாவது உங்களை நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தது.
சரி.
சரி, அதனால அந்த இதில் வந்து சரி acupuncture எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இருபது நீடில் நீடிலுக்கு மேலே எடுத்துருக்குங்க.
ஓ சரி. எடுத்துருக்கீங்க. ஓ சரி சரி சரிங்க.
பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மாத்திரை இல்லாமையே சமாளிக்க முடியுதுன்னு வைங்களேன்.
ஓரளவுக்கு சமாளிக்க முடியுது.
ஆமாங்க, ஓரளவுக்கு நல்லா முன்னேற்றம் இருக்குதுன்னு வைங்களேன்.
ஓ சரி சரி சரி. முன்னேற்றம் இருக்குது.
ஆமாங்க.
ஆ சரிங்க சரி.
இப்போ அந்த பெயின் முதல்ல இருந்த அளவுக்கு அந்த தீவிரமாக இல்லைங்க வைங்களேன்.
இல்லைங்க இல்லைங்க.
ஆமாம், குறைஞ்சிருக்கு.
ஆ குறைஞ்சிருக்கு. ஆ சரி சரி சரி. சரிங்கண்ணா. Okay okay. ஓ வந்து இந்த சிகிச்சை எடுத்ததில் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ மாற்றம் இருக்குது, மாற்றம் இருக்குங்க.
ஓ ஓகேண்ணா.